ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பரணி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சண்முகம் வீட்டை தான் காமிக்கிறாங்க. சூடாமணி ஃபோட்டோ முன்னாடி நின்று பார்த்தியாமா, பரணி இருக்கும் வரைக்கும் எல்லாம் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவள் இப்போ வீட்டை விட்டு போனது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு போது உடனே அந்த இடத்துக்கு சூடாமணி வராங்க. ஏண்டா இப்போ புலம்பி என்னடா பிரயோஜனம், அவ வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு நீங்க எல்லாரும் தான் காரணம். பாவண்டா, அவ இந்த வீட்டுல இருந்த வரைக்கும் எல்லாம் நிறைவா இருந்துக்கு. ஏதோ ஒரு விஷயத்துல தப்பு நடந்ததுங்கிறதுக்காக அவ மேல சேர்ந்து எல்லாருமே பழி போட்டுட்டீங்களே. இங்க பாருடா, இது கொஞ்சம் கூட சரியில்லை. எத்தனை காலத்துக்கு தான் நீயும் உன் தங்கச்சிங்களும் இருக்க போறீங்க? எப்ப பார்த்தாலும் தங்கச்சி தங்கச்சிங்கன்னு இருக்கியே, கொஞ்சமாச்சும் பரணியை யோசிச்சு பாக்குறியாடா? எப்ப பார்த்தாலும் தங்கச்சிங்களே தூக்கி வச்சு தலையில கொண்டாடிட்டு இருக்க அப்படின்னு போது, அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்க? ஏன் நான் தங்கச்சி மேல பாசம் காட்டக்கூடாதா? இங்க பாருடா, பாசம் காட்டுறது தப்பில்ல. நம்ம கொடுக்குற முன்னுரிமையை பொண்டாட்டிக்கும் கொடுக்கணும். இப்ப பாத்தியா, நான் என் தங்கச்சியை பிரிஞ்சிருக்கு இல்லையாடா, அது மாதிரி தான் இதுவும். இப்போ உன் தங்கச்சிங்களுக்காக உன் பொண்டாட்டி எழுந்து நிக்கிற அப்படின்னு போதும், இங்க பாருப்பா, உனக்கு புரியாதுப்பா, அவ கொஞ்சம் பொண்ணா வீட்டை விட்டு போறா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இங்க பாருடா, இது கொஞ்சம் கூட அடங்காது, நீ வேணும்னா பாரு, ரொம்ப கஷ்டப்பட போற அப்படின்னு திட்டிட்டு நம்ம சண்முகத்தோட அப்பா அங்கிருந்து கோமா போறாங்க. இன்னொரு பக்கம் சத்தம் போட்டுட்டே இருக்காங்க சண்முகம். அப்பன்னு பார்த்து இசக்கி வந்து போதும் நிறுத்துங்க அப்படின்னு கத்துறாங்க. கத்திட்டு அவங்க அங்கிருந்து மயங்கி விழுந்ததும் எல்லாரும் பதட்டமாகி இசக்கி என்னாச்சு அப்படின்னு தண்ணிலாம் தெளிக்கிறாங்க. இசக்கி வந்து எழும்புற மாதிரி இல்லை. உடனே ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்பிட்டலில் கொண்டு வராங்க. அங்கே பார்த்தோம்னா அட்மிட் பண்ண உடனே இந்த விஷயத்தை வந்து உடனே சண்முகம் என்ன பண்ணுறாங்கன்னா முத்துப்பாண்டிக்கு ஃபோன் போட்டு இப்படி இசக்கிக்கு ஆயிடுச்சு மாப்பிள்ள அப்படின்னதும், சரி மச்சான் நான் இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம முத்துப்பாண்டி என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி நேராக நம்ம பரணியோட வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தோன்னா, இல்லை பரணி இங்கே பாரு, உன் கோபத்தை வந்து அப்புறமா காட்டிக்கோ, இப்போ இசைக்கு வந்து திடீர்னு மயங்கி விழுந்துட்டால, கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னதும், இங்கே பாரு யார் அந்த குடும்பம், இங்கே பாரு எனக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, ஒழுங்கு மரியாதையா இங்கிறது கிளம்பிடு அப்படின்னும் போது, இந்த பக்கம் இங்கே பாருல, நம்ம கோபத்தெல்லாம் நீ அப்புறமா வச்சுக்கோ, இப்போ இசைக்கு வந்து உடம்புக்கு முடியாமல் இருக்கா, நீ தான் வரணும் பிளேஸ்ல வந்து என்ன ஏதுன்னு பாரு அப்படின்னும் போது, இங்கே பாரு நீ என்ன சொன்னாலும் சரி என்னால் வர முடியாது அப்படின்னும் போது உடனே நம்ம பரணியோட அம்மா வந்து இங்கே பாரு என்னடி பேசிட்டு இருக்க, அங்கே இசக்கி வந்து திடீர்னு இப்படி ஆயிடுச்சா, நீ பாட்டுக்கு இப்படி புலம்பிட்டு இருக்க, இங்கே பாரு ஒழுங்கு மரியாதையா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வா, ஏதோ உனக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி பேசுற, இங்கே பாரு ஒழுங்கு மரியாதையா போய் என்ன ஏதுன்னு பாரு அப்படின்னதும், இங்கே பாருமா முடியாது, எனக்கும் இனி அந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னதும் முத்துப்பாண்டி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி என்ன பண்றாங்கன்னா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்போ நம்ம இசக்கி வந்து செக்கப் முடிச்சதும் நேராக டாக்டர் வெளியில வந்து ஆமா அவங்களோட ஹஸ்பண்ட் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. டாக்டர் என் தங்கச்சிக்கு என்ன ஆச்சு, நான் தான் அவளோட அண்ணா அப்படின்னு போது உடனே முத்துப்பாண்டியை ஓடி வராங்க.
என்னாச்சு டாக்டர், என்னாச்சு இசக்கிக்கு அப்படின்னு போது, ஐயோ ஐயோ எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நீங்கள் பதட்டப்படுற அளவுக்கு அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை, எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான், இசக்கி வந்து இப்போ கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னதும் சந்தோஷம் தாங்க முடியல ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும். இங்கே பார்த்தோன்னா நம்ம சண்முகம் வந்து அந்த இடத்துல கண்கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்பா நான் தான் சொன்னேன் இல்லை, நம்ம இசக்கியோட வயிற்றுல இப்போ வாருது என் அம்மா சூடமணிப்பா, நம்ம அம்மா வரப்போகிறாங்க அப்படின்னு அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம சண்முகத்துக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே முருகன் கிட்ட போய், முருகா என்னோட தங்கச்சிக்கு வந்து குழந்தை கிடைக்க போகுது முருகா, என் அம்மா மறுபடியும் எனக்கு வரப்போறாங்க, ஆனால் இந்த சந்தோஷத்தை என்னால் தனி ஒரு ஆளாக அனுபவிக்க முடியல முருகா, என் பொண்டாட்டி என்னன்னா கோவிச்சுட்டு போயிட்டா, என் தங்கச்சி ரத்னாவோட வாழ்க்கை என்னன்னா கேள்விக்குறியில இருக்கு, நான் இப்போ என்னதான் பண்ணுவோம் முருகா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படு. இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாருமே இசக்கியை சேர்ந்து நேராக வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் நம்ம இசக்கி வந்து எப்படியாச்சும் குடும்பத்தில் வந்து பிரச்சனை அதிகரிக்கக்கூடாது, குடும்பம் வந்து ஒற்றுமையாகணுங்கிறதுக்காக கர்ப்பமாக இருக்கிற போல நடிக்கலாம். இந்த விஷயம் நம்ம பரணிக்கு தெரிய வரும், இப்படி இசைக்கு வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு. இதனால பரணி வந்து சந்தோஷப்பட்டாலும் அந்த சந்தோஷத்தை வந்து வெளிக்காட்டவே மாட்டாங்க. அப்பன்னு பார்த்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமலேயே நம்ம இசைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பரணியை பார்க்க போய் விஷயத்த சொல்லி நம்ம பாக்கெட்டுக்கெல்லாம் வந்து ஸ்வீட்டெல்லாம் கொடுப்பாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போது நம்ம பரணி வந்து இசக்கியோட கையை பிடிச்சி பார்க்கும்போது தான் அவங்களே கண்டுபிடிப்பாங்க இசக்கி வந்து கர்ப்பமாக இல்லை அப்படின்னு. ஏய் நீ கர்ப்பமாடி நிஜமாவே அப்படின்னும் போது தான் இசக்கி சொல்லுவாங்க, நம்ம குடும்பம் வந்து ஒன்று எனக்கு இணையணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு நாடகம் போட்டுறேன் பரணி, தயவு பண்ணி இந்த உண்மை என் அண்ணனுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.